வணக்கம் நண்பர்களே. இப்போது ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்க விஷயம், மேஜர் முகுந்த் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக்கப்பட்டது. பல இளைஞர்கள் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு நான் இப்போவே போய் இராணுவத்தில் சேர போகிறேன் அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருப்பாங்க. நிறைய பேர் அந்த படத்தை பார்த்துட்டு சொன்ன கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப மனசில் பதிஞ்சிருச்சு, அழுகையை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறது தான். உண்மையிலேயே நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்கிறது அப்படிங்கிறது இந்த மனித பிறப்புக்கே உரிய பெருமிதமான ஒரு விஷயம். எல்லாருமே அப்படி செஞ்சிட முடியாது. தன்னோட மகனை நாட்டுக்காக கொடுக்குற ஒவ்வொரு பெற்றோர்களுமே தியாகிகள் தான். நிறைய பதவிகள் இருக்குது இராணுவத்தில், நிறைய பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி தேசப்பற்று அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இங்கே கஷ்டப்படுற அந்த வீரர்களுக்கு இணை வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேஜர் முகுந்த் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் மக்களோட மனசில் இவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, அவரை போல் ஒவ்வொரு வீரர்களுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை இருக்குது. ஒரு இராணுவ வீரருக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கோ, எவ்வளவு கடமை இருக்கோ, தேசப்பற்று இருக்கோ, அதே போல் அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. நிறைய பேர் வந்து பட்டாளத்தில் இருக்கவங்களுக்கு பொண்ணு தர மாட்டாங்க. இப்போது அப்படியெல்லாம் இல்லை. நிறைய பெண்கள் ரொம்ப துணிவோட ஒரு வீரரை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு தைரியத்தோடு இன்றைக்கி இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். உயிரை பறிகொடுத்த அந்த வீரருடைய மனைவி, குழந்தைகள், பெற்றோர் அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு ஒவ்வொருவருக்குமே உணர்ச்சி பூர்வமான ஒரு கதை இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம படமாக எடுத்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. மேஜர் முகுந்த் அவர்கள் சொன்ன ஒரு கருத்தாகவே இதை நாம் எடுத்துக்கலாம். உயிரிழப்பு அப்படிங்கிறது எல்லா உயிர்களுக்குமே பொதுவான ஒன்று தான். எதிரிகளாக நாம் நினச்சி சுட்டாலுமே அவர்களும் உயிர்கள் தான். அந்த வீரர்களுக்கு அந்த ஒரு கஷ்டமும் மனசில் இருக்கும். அது எல்லாமே தாண்டி நம்ம நாட்டுக்காக ஒரு சில விஷயங்களை செய்யும்போது அது பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அந்த காலத்தில் பட்டாளத்திலிருந்து வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டாளக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அந்த ஊர்லேயே அவங்களுக்கு ரொம்ப பெரிய மதிப்பு இருக்கும். இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் தேசப்பற்று மிகுந்தவங்களாக இருக்காங்க, நாட்டுக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறவங்களா இருக்காங்க, நாட்டுக்காக தன்னோட உயிரை அர்ப்பணித்தவங்களா இருக்காங்க. போர் முனையில் ஒவ்வொரு வீரர்களுடைய நிலைப்பாடும் எப்படி இருக்கும், உணர்ச்சி பூர்வமாக இருக்கும், தேசப்பற்று மிகுந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத மேஜர் முகுந்த் அவர்களுடைய வரலாறுலேருந்து நம்ம பார்த்துருப்போம்.
இந்த தேசத்துக்காக உயிர் துறந்த அனைத்து வீரர்களுக்கும் தியாகிகளுக்கும் நம்முடைய வணக்கங்களை மீண்டும் தெரிவிச்சுக்கலாம். என்னுடைய வாழ்க்கை பயணம் இந்த தேசத்துக்காக பல வீரர்களை கொண்டு வருது அப்படின்னா அது எனக்கு ரொம்பவே பெருமை அப்படிங்கிறத மேஜர் முகுந்த் அவர்கள் சொல்கிறதாவே நம்ம நினச்சிக்கலாம். கடும் குளிர், வெயில், மழை, பனி, சரியான உணவு கிடைக்காம இருக்கிறது, சரியான பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள், நிறைய துயரங்களை ஒவ்வொரு வீரர்களும் அனுபவித்து தான் அந்த இராணுவத்தில் பணி செஞ்சிட்ருக்காங்க. இந்த கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலில் ஆரம்பிக்கிற என்எஸ்எஸ் கேம்ப்பு, என்சிசி கேம்ப்லேருந்து ஆரம்பிக்குது. அந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த மாணவர் படையாகட்டும், சீருடை படையாகட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆர்வத்தோடு வேலை செய்வாங்க. என்னோடய ஸ்கூலுக்காக நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், என்னோடய கல்லூரிக்காக நான் இந்த பணியில் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், பின்னால் என்னோடய தேசத்துக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து நிற்குது. அப்படிப்பட்ட நிறைய மாணவர்களுக்கும் வீரர்களுக்கும் நம்மோட வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கலாம். என்னை போல் ஆயிரம் ஆயிரம் வீரர்களுடைய வீர மரணம் இந்த தேசத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது, இந்த தேசத்தின் நலனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது அப்படிங்கிறத மேஜர் முகுந்த் அவர்கள் வாயிலாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு, நம்மளால் போர் எல்லைக்கு போய் போர் செய்ய முடியல அப்படின்னாலும் அங்கங்கே நடக்கிற நிறைய விஷயங்களை தட்டி கேட்குறதன் மூலியமாகவும் அதை எதிர்க்கிறதன் மூலியமாகவும் இந்த தேசத்துக்கு நாமும் பற்றோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத நிரூபிப்போம். முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய நாலு பையனில் ஒருத்தனை இராணுவத்துக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ ஒவ்வொரு வீட்லேயுமே ஆண் வாரிசுகள் ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் இருக்காங்க. நீ தேசத்துக்காக சண்டைக்கு போகணும் அப்படின்னு பெற்றோர்கள் சொன்ன காலம் மாறி தேசத்துக்காக நான் போய் சண்டை போட போகிறேன் அப்படிங்கிற நிலை வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி விருப்பப்பட்டு இந்திய இராணுவத்திலே இணையும் அனைத்து வீரர்களுக்கும் நம்முடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.